வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் நம்ம பார்க்க போகிறது, சனிபகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடலாமா? சனிபகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடலாமா என்ற பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். பொதுவாகவே நவ கிரகங்களை நேருக்கு நேர் நின்று நம்ம வழிபடக்கூடாது. வலதுபுறமாகவோ இடதுபுறமாகவோ நின்றுதான் வழிபடணும். சனி பகவானுக்கு நவ கிரகங்களை மிகவும் முக்கியமானது. பாவ கிரகமாக சனி கருதப்படுகின்றார். சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சனி பகவானின் பார்வையை சக்தியை நம்மால் தாங்கிக் கொள்ள இயலாது. 7.5 வருட சனி, 2 வருட சனின்ட்டு இருக்கு இல்லைங்களா? சனி பகவான் பிடிச்சாருன்னா விடும்போது பெரும் பலனை கொடுப்பார். நவகிரகங்களின் சனி பகவானை ஆயுள்காரகன் என்று அழைக்கின்றோம். அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுட்காலமும் அமையும். சனீஸ்வரரை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்பது ஜோதிடர் பழமொழி. அதனால் மக்களுக்கு சனி பகவானிடம் சற்று பயம் உண்டு. அவரவர் ராசிகளில் சனீஸ்வரர் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தந்து துன்பப்படுத்திய சனீஸ்வரர் அந்த ராசிகளை கடந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது நஷ்டங்களை ஈடு கொடுக்கும் வகையில் மகிழ்ச்சியை கொடுத்துவிட்டு செல்வார் என்பது ஐதீகம். சனி தோஷம் உள்ளவர்கள் தோஷ நிவர்த்தி செய்வதால் சனீஸ்வரர் மகிழ்வுற்று தாக்கங்களை குறைத்து நன்மைகளை தருவார். இவற்றுள் ஏழரை சனி காலம் மிகவும் கஷ்டமான காலமாகும். சனிக்கிழமை அன்று காலையில் குளிச்சிட்டு வீட்டில் பூஜை செய்து காலை மற்றும் மதிய வேளையில் எந்த உணவும் சாப்பிடாம பால், பழம், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ள வேண்டும். மாலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இரவு வேளை மட்டும் ஏதாவது ரொம்ப லைட்டான உணவு, இட்லி, உப்புமா அந்த மாதிரி லைட்டான உணவுகளை மேற்கொண்டு சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். சனிக்கிழமைகளை மாலை நேரத்தில் கோவிலில் சென்று சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்து தீபமேற்றி வழிபாடு செய்தால் நற்பலன்கள் கிடைக்கும். சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாம். சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழ வேண்டும் என்றால் சனிக்கிழமைகளை விரதத்தை கடைபிடிப்பது நல்லது. சகல சனீஸ்வரர் விரதத்தால் சகல சௌபாகியமும் கிடைக்கும். சனி தோஷத்தால் ஏற்படும் துன்பத்தின் தாக்கம் குறையும்.
அதே மாதிரி திருமண தடை, தோஷங்கள் மற்றும் கர்ம வினைகள் குறையும், பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். சனிபகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடலாமா? நவகிரகங்களின் தனது கட்டுப்பாட்டின் வேலைக்காரர்களாக வைத்து கொடுமைப்படுத்தி வந்தான் இலங்கை வேந்தன் ராவணன். இவன் சூரியன், சந்திரன், செவ்வாய் முதலான 9 கிரகங்களையும் தமது சிம்மாசனத்தின் கீழே அமைக்கப்பட்டிருந்த படிக்கட்டுகளில் பதிக்க வைத்து அவர்களின் மார்பின் மீது கால்களை வைத்து மிதித்து கொண்டு அரியணை ஏறியும் இறங்கும் வழக்கத்தை கொண்டிருந்தான். இதற்காக நவ கிரகங்கள் 9 ஒவ்வொரு படிகளின் வரிசையாக மேல் நோக்கி படுக்க வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் சனி கிரகம் மட்டும் தனது பார்வைப்பட்டால் கெடுதல் விளையும் என்பதால் மேல் நோக்கி பார்க்காமல் கீழ் நோக்கி குப்புறப்படுத்தியிருந்தார். ராவணனின் கொடுமைக்கு முடிவு கட்ட நினைத்த நாரதன் ராவணன் நவகிரகங்களை தனது காலால் மிதித்து அரியணை ஏறுவதை கவனித்தார். அப்பொழுது ராவணனிடம் நாரதர், ராவணா, உனது கட்டளையை மதித்து இந்த நவகிரகங்கள் அனைவரும் மேல் நோக்கி படிகளில் படுத்திருக்கின்றார்கள். ஆனால் சனி கிரகம் மட்டும் உன்னை அவமதிக்கும் வகையில் கீழ் நோக்கி படுத்திருக்கின்றார், பார்த்தாயா என்று கூற ராவணனும் சனி கிரகத்தை மேல் நோக்கி படுக்கச் சொன்னான். தனது பார்வைப்பட்டால் கெடுதல் விளையும் என்பதை சனி கிரகம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராவணன் கேட்காததால் சனி கிரகமும் படிக்கட்டின் மேல் நோக்கியபடி திரும்பி படுத்தது. ராவணன் தனது காலால் சனி கிரகத்தை மார்பில் மிதித்து ஏறுகையில் சனி கிரகத்தின் குரூரமான பார்வை ராவணன் மீது விழுந்தது. அப்பொழுது முதல் ராவணனுக்கு ஏழரை ஆரம்பித்தது. அதன் பின் சில காலங்களில் ராவணன் கையால் வீழ்த்தப்பட்டு மடிந்தான் ராவணன். ராமரின் கையால் வீழ்த்தப்பட்டு மடிந்தான் ராவணன். நாரதரும் தான் வந்த வேலை முடிந்ததை எண்ணி மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து புறப்பட்டான். புராணத்தில் கூறப்படும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சனியின் பார்வை நம்மீது விழாமல் இருப்பதே சிறந்தது என்பதை அறியலாம். சனிக்கிழமை தோறும் நவகிரகம் சுற்றும் பழக்கம் உள்ளவர்கள் சனீஸ்வரரை நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் சன்னதியில் இரு பக்கங்களில் நின்று வழிபடலாம். இவ்வாறு வழிபட்டால் சனி பகவானின் பார்வையால் நமக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாது. ஏழரை சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி நடைபெறும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சனி பகவானுக்கு 27 தடவை சுற்றி வந்து எள் விளக்கு ஏற்றி வந்தால் சனி பகவானின் தாக்கம் குறைந்து ஆபத்துகள் விலகும் என்பது ஐதீகம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.